GCinema நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில நிறைய பிரபலங்களை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போலாம். முதல்ல நம்ம பார்க்க போறது ரொம்பவும் எதிர்பார்த்துட்டு இருக்க தளபதி விஜய் நடிச்சிட்டு இருக்க கோட் படத்தை பத்தி தான். இந்த படத்தோட ஷூட்டிங் ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சு. அண்ட் இந்த படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் எல்லாம் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆல்ரெடி கோட் படத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பிரபலங்கள் நடிச்சிட்டு இருக்காங்கன்ற விஷயம்லாம் நமக்கு தெரியும். பட் குறிப்பா இந்த படத்தோட விஎஃப்எக்ஸ் ஒர்க்கை பத்தி சொல்லி ஆகணும். அவதார் அவெஞ்சர்ஸ் படத்துல ஒர்க் பண்ண அந்த எம்ப்ளாயிஸ் அப்படியே கேங்கா தான் இந்த படம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் அண்ட் இந்த படம் வந்து ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் இருக்க போறதாகவும் இயக்குனர் வெங்கட் பிரபு வந்து இப்போ தெரிவிச்சிருக்காரு. அண்ட் ஆல்ரெடி விஜய் படத்தோட அப்டேட்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா வந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்தது, அப்புறம் டைட்டில், அதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் சாங், இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ரிலீஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் தலையோட விடாமுயற்சி படத்தோட ஒரு அப்டேட் கூட இன்னும் வராதது வந்து தலை ஃபேன்ஸ்க்குலாம் வந்து ஒரு பெரிய ஏமாற்றமாவே இருக்கு. அண்ட் அடுத்து கமிங் டு கோட்ல பார்த்தீங்கன்னா அண்ட் டி ஏஜிங் டெக்னிக்கை வந்து இந்த படத்துல வந்துட்டு ஃபுல் ஸ்ட்ரெச்சடாக யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டி ஏஜிங் டெக்னிக் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வயதை குறைந்து காட்டக்கூடிய அந்த டி ஏஜிங் டெக்னிக் தான் இந்த படத்துல விஜய்க்காக யூஸ் பண்ணியிருப்பாங்க. விஜயகாந்த் சாரோட கேமியா ரோல் வந்து இந்த படத்துல வரப்போகுது அப்படின்ற விஷயம் எல்லாருக்குமே தெரியும். பட் அது எப்படி யூஸ் பண்ண போறாங்க, அந்த சீக்வன்ஸ் எங்க வரப்போகுது, ஆனால் அந்த படத்துல கேமியா ரோலா விஜயகாந்த் சார் வரதுக்கான என்ன டெக்னிக்கை யூஸ் பண்ண போறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு பெரிய கேள்விக்குறியா இருந்தது. அண்ட் அதற்கான ஆன்சர் தான் இப்போ கிடைச்சிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஏஐ டெக்னிக்கை தான் இந்த படத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படத்துல தத்ரூபமா விஜயகாந்த் சார் வரா மாதிரியும் அவர் ஒன்று ரெண்டு மூணு சீன்ல வந்துட்டு விஜயோட இன்ட்ராக்ட் பண்ற மாதிரியும் இருக்க போது, ஸோ அதுக்காக இந்த ஃபுல் ஸ்ட்ரெச்டு ஏஐ சீன் எல்லாமே அந்த ஸ்டூடியோட எடுக்க போறதாகவும் இயக்குனர் வந்து தெரிவிச்சிருக்காரு. அண்ட் இந்த படத்துல விஜயகாந்த் சார் கேமியோ ரோல்ல வரணும் அப்படின்னா நம்ம ப்ராப்பரா அவங்க ஃபேமிலி கிட்ட இருந்து பெர்மிஷன் வாங்கியிருக்கணும். ஸோ ஆப்வியஸ்லி பிரேமலதா மேம் வந்து விஜய் கேட்டா மறுக்க போறது கிடையாது. ஸோ அவங்களும் பெர்மிஷன் கொடுப்பாங்க அப்படின்னு தான் ரொம்ப எதிர்பார்க்கப்படுது. பட் அதுக்கான லீகல் ஒர்க்ஸ் இன்னும் ஸ்டார்ட் ஆகல, அதுவும் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ விஜயே டைரக்டா வந்து அவங்க கிட்ட பெர்மிஷன் கேட்க போறாருன்ற விஷயங்கள் தான் இப்போ ரொம்பவே தமிழ் சினிமாவில் பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கு. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போறது யாருன்னு பாத்தீங்கன்னா கிசுகிசுக்கு பஞ்சமே இல்லாத நடிகர் தனுஷை பத்தி தான். தனுஷை பத்தி என்ன பார்க்க போறோம்? ஆல்ரெடி அவரை பத்தி தான் எல்லா விஷயமே தெரிஞ்சிச்சே. அதுவும் சுசித்ரா வந்து எல்லா விஷயத்தையுமே யூடியூப்ல சொல்லிட்டாங்களே. suchi leaks வந்ததுக்கு அப்புறமா இப்போ தனுஷ் வந்து ஒரு ஓப்பன் புக் ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரி விஷயங்கள் தான் வந்து சோசியல் மீடியால நெட்டிசன்ஸ்லாம் பேசிட்டு இருக்காங்க. பட் இன்னமும் தெரியாத விஷயம் ஒண்ணு இருக்கு. அவருடைய அண்ணனோட விவாகரத்துக்கு கூட தம்பி தனுஷ் தான் காரணம் அப்படின்ற ஒரு ரீசனும் இப்போ ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. என்னது இது, அண்ணன் டைவர்ஸ்க்கு தம்பி காரணமா? ஆல்ரெடி amala paul, டிடி இவங்களோட டைவர்ஸ்க்குலாம் தனுஷ் காரணம்னு சொன்னாங்க. அண்ட் இப்போ அடுத்து செல்வராகவனுக்கே அவர் தான் காரணமா? அது என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலா வெயிட் பண்ணுவீங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா சுசித்ரா இப்போ லேட்டஸ்டா சொன்ன அந்த இன்டர்வியூல நிறைய விஷயங்களை பத்தி சொல்லியிருந்தாங்க. அதுலயும் குறிப்பா அவங்க என்ன சொன்னாங்கன்னா தனுஷோட பார்ட்டிஸை பத்தி சொல்லியிருந்தாங்க. அண்ட் தனுஷோட பார்ட்டிஸ்ல எல்லாம் வந்து அவருடைய அண்ணன் செல்வராகவனும் கலந்துப்பாராம். ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம தனுஷ் அண்ட் செல்வராகவனுடைய பாண்டிங் அண்ட் அவங்களோட டைவர்ஸ் எப்படி நடந்ததுன்னு நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம்.
தனுஷ் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்பவும் மதிக்கக்கூடிய இயக்குனர்களை ஒருத்தர் தான் இயக்குனர் செல்வராகவன். அவர் அண்ணனா இருந்தாலும் புதுப்பேட்டை, காதல் கொண்டேன், இந்த மாதிரி மயக்கம் என்ன, இந்த மாதிரியான படங்கள்ல மூலமா தான் தனுஷ் வந்து ரொம்பவே மக்கள் மத்தியில ரீச் ஆனாரு. அதுவும் குறிப்பா காதல் கொண்டேன் படத்துல. ஸோ இந்த மாதிரி இருக்கும் போது தான் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்ல உலகறிய தனுஷ் போய் தன்னுடைய அண்ணனோட காலில் விழுந்து கூட ஆசீர்வாதம் வாங்கியிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி இருக்கிற டைம்ல தான் காதல் கொண்டேன் நடிச்ச சோனியா அகர்வாலை தான் இயக்குனர் செல்வராகவன் காதல் திருமணம் பண்ணிக்கிட்டாரு. பட் என்ன சில ரீசன்னால ஒரு வருஷத்துலேயே அவங்க திருமணம் வந்து டைவர்ஸ்ல முடிஞ்சிருச்சு. சோனியா அகர்வால் மேலதான் எல்லாருமே தப்பு சொன்னாங்க. ஏன்னா அவங்க ஒரு நார்த் இந்தியன், வட இந்திய பெண். ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம கல்ச்சர் தெரியாது, அதனால ரெண்டு பேருக்கும் செட் ஆகலை அப்படின்ற மாதிரி ரூமர்ஸ் வந்துச்சு. பட் ப்ராப்பர் ரீசன் என்ன அப்படின்னு நமக்கு தெரியாது. ஸோ இதுக்கப்புறமா அடுத்தடுத்து செல்வராகவன் இயக்குன படத்துங்களை தனுஷ் நடிச்சாரு. அண்ட் அப்படியே அவங்களோட கெரியர் போயிட்டு இருந்ததுக்கு அப்புறமா தனுஷ் ஐஸ்வர்யா திருமணம் நடந்தது. அண்ட் ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா தனுஷ் ஃபேமிலியோட ரொம்ப மர்ஜ் ஆக மாட்டாங்க. அவருடைய அண்ணனான செல்வராகவனுக்கு அந்த அளவுக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் தான் தனுஷ்க்கு கொஞ்சம் கொஞ்சமாக கடுப்பாகி 18 இயர்ஸாக இருந்த அவங்க ரிலேஷன்ஷிப்பை பிரேக்கப் ஆயிடுச்சு. இதுதான் ரீசன் இல்லை, இதுவும் ஒரு ரீசனாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் பேசப்பட்டுச்சு. ஸோ இவ்வளோ மதிக்கக்கூடிய தன்னுடைய அண்ணனோட விவாகரத்துக்கு காரணம் தனுஷா எப்படி இருக்க முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஸோ அதுக்கும் நான் பதில் சொல்றேன். Coming back to Suchitra's interview, Suchi அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தனுஷோட பார்ட்டிஸ்லலாம் எல்லாரும் கலந்துப்பாங்க, குறிப்பா இயக்குனர் செல்வராகவனும் கலந்துப்பாரு, அண்ட் ஆண்ட்ரியாவும் அதில் கலந்துப்பாங்க. ஆண்ட்ரியா யாருன்னா தனுஷுடைய வைஃப் தங்கச்சி, அதாவது ஐஸ்வர்யா தனுஷுடைய தங்கச்சி சௌந்தர்யாவோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். ஸோ அந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிள்ல ஆண்ட்ரியாவும் அந்த பார்ட்டியில கலந்துப்பாங்க. அப்படி கலந்துக்கும் போது ஒவ்வொரு பார்ட்டிலையுமே ஒவ்வொரு செலிபிரிட்டிக்கு அவங்க டாஸ்க் தருவாங்களாம். அந்த மாதிரி ஒரு டாஸ்க்ல தான் செல்வராகவன் வந்து ஆண்ட்ரியாவோட முடியை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போற மாதிரி ஒரு டாஸ்க்கை வந்து அவங்க டேர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் இயக்குனர் செல்வராகவன் வந்து அந்த பார்ட்டியில அந்த டாஸ்க்கை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த விஷயத்த சுசித்ரா அவங்க வந்து வெளியில சொல்லி, அந்த அளவுக்கு செல்வராகவனுக்கும் ஆண்ட்ரியாவுக்கும் ஒரு பாண்ட் இருந்தது, அவங்க இந்த அளவுக்கு க்ளோஸா இருந்தாங்க, அதனாலதான் அவரோட முடியை பிடிச்சி இழுத்துட்டு வர அளவுக்கு ஆண்ட்ரியா அலோவ் பண்ணாங்க. அண்ட் ஆல்மோஸ்ட் ஆண்ட்ரியா வந்து ஒரு பார்ட்டி லேடி, எல்லா பார்ட்டிஸ்க்கும் போவாங்க, எல்லா கெட் டுகெதரும் அட்டன் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லும் போது இந்த வீடியோ லீக் ஆனதுக்கு அப்புறம் அது வந்து செல்வராகவனோட ஃபேமிலியும் அஃபெக்ட் ஆச்சு. ஸோ அதனால தான் செல்வராகவனுடைய இரண்டாவது மனைவியுமே அவரை வந்து விவாகரத்து செஞ்சிட்டதாகவும் தகவல்கள் வந்து இப்போ வந்து சுசித்ரா மூலமா வெளியில வந்திருக்கு. ஆனா அந்த பார்ட்டி ஆர்கனைஸ் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் அது வந்து தனுஷ் தான். ஸோ தனுஷ்னால தான் திரும்பி அவங்க அண்ணனுக்கு விவாகரத்து நடந்திருக்கு அப்படின்னு ஓப்பன் அப்பா அவங்க அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டையும் சொல்லியிருக்காங்க. தனுஷ் செல்வராகவன் காம்போ தமிழ் சினிமாவில் நிறைய டூயல் காம்போஸ் இருக்கு. அதாவது அண்ணன் தம்பி, கார்த்தி சூர்யா எடுத்துக்கலாம், அதே மாதிரி தனுஷ் செல்வராகவன் எடுத்துக்கலாம், ஜெயம் ரவி அவருடைய அண்ணன் இயக்குனர் ராஜா. ஸோ இந்த மாதிரி வெற்றி கூட்டணிகள்லாம் இருக்காங்க. அதே மாதிரி அப்பா மகன், அம்மா மகள், இந்த மாதிரி நிறைய கூட்டணிகள் டூவல் காம்போஸ் தமிழ் சினிமாவில் இருந்தாலும் வெற்றி கூட்டணியா பார்க்கப்படுறது தனுஷ் அண்ட் செல்வராகவன் அவருடைய தான். சரி, அவரோட இரண்டாவது திருமணமே விவாகரத்துல முடிஞ்சதுக்கு அப்புறமா அவர் இப்போ மூணாவது திருமணம் பண்ணி அவரோட லைஃப்ல நல்லாவே இருக்காரு. அண்ட் அடுத்தடுத்து புதுப்பேட்டை 2, ஆயிரத்தில் ஒருவன் 2 எல்லாம் வந்து தனுஷ்காக இயக்க இருக்கிறதாகவும் வந்து தகவல்கள்லாம் வெளியா இருக்கு. அண்ட் ஆல்ரெடி தனுஷ் வந்து இளையராஜாவோட பயோபிக்ல நடிக்கிறதுக்கு கொஞ்சம் பிஸியா இருந்தாலுமே அண்ட் அடுத்தடுத்து நிறைய படங்களுமே தனுஷ்க்கு வந்து வெயிட்டிங்ல இருக்கு. அவ்வளோ பிஸி ஷெட்யூல்ல கூட தன்னோட அண்ணன் சொன்னாருன்னு அந்த டைம்ல தனுஷ்க்கு 5 படங்கள் வெயிட்டிங்ல இருந்துதான். அதெல்லாம் தள்ளி வச்சுட்டு தன்னுடைய அண்ணன் சொன்னாருன்னு தான் நானே வருவன் படத்துலயும் தனுஷ் வந்து நடிச்சு கொடுத்திருந்தாரு. அண்ட் அந்த படமே வந்து ஒரு பிளாக் பஸ்டர் மூவியா தான் இருந்தது. ஸோ என்னதான் தனுஷ் செல்வராகவனுக்கு இவ்வளோ ஸ்ட்ராங் பாண்டிங் இருந்தாலும் அவங்களோட பர்சனல் லைஃப்ல நடக்கிற சின்ன சின்ன தவறுகள்னால அது அவங்களோட பின்னாடி நடக்க போற வாழ்க்கையில எவ்வளோ ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்றது இது மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போறது பாகுபலி படம் மூலமா பேன் இந்தியா ஆக்டரா வலம் வந்துட்டு இருக்க நடிகர் பிரபாஸ் பத்தி தான். அவரோட படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பேன் இந்தியா மூவிஸா தான் தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தின்னு எல்லா மொழிகள்லையும் டப் செய்யப்பட்டு அண்ட் அந்த படம் நல்லாவே வெற்றி படமாவே அமைஞ்சிட்டு இருக்கு. பாகுபலிக்கு அப்புறமே பிரபாஸ் வந்து நிறைய படங்கள் நடிச்சாரு. ஆதி புருஷ், சலார் இந்த படங்கள் எல்லாமே வந்து மற்ற மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டு அண்ட் அந்த மொழிகள்ல அந்த படம் வந்து வெற்றி படமாவே அமைஞ்சுது. ஸோ 40 வயதை கடந்த பிரபாஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல நடிகை அனுஷ்காவோட சேர்த்து வச்சு நிறைய கிசுகிசுகள் வெளி வந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்ல இருந்தாலுமே ஒரு சில ரீசன்னால அவங்களோட ரிலேஷன்ஷிப்பும் பிரேக்கப் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே தனித்தனியாக அவங்களோட லைஃப்பை லீட் பண்ணாங்க. அண்ட் அகைன் பாகுபலியில ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து நடிச்சாலுமே அவங்களுக்குள்ள அந்த கியூட்டான ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, அந்த படத்துல வந்து அந்த கியூட் கியூட் லவ்வாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது. ரெண்டு பேரும் அவங்கவுங்களோட கெரியர்ல பிஸியா இருக்காங்க. லேட்டஸ்டா நடிகர் பிரபாஸ் வந்து அவருடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு ட்விட்டு ஒன்று போஸ்ட் பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூடிய விரைவில் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்த சொல்ல போறேன், டார்லிங்ஸ் வரப்போறாங்க, வெயிட் பண்ணி பாருங்க அப்படின்னு அந்த ட்விட்டை வந்து அவர் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காரு. யார் இந்த டார்லிங்ஸ்? மேபி அவருக்கு கல்யாணம் நடக்க போதா, இல்லை இது வந்து அவருடைய அடுத்த படத்தோட ஏதாவது ஒரு ப்ரமோஷனாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் வந்து வெயிட் பண்ணி காத்துட்டு இருக்காங்க. அண்ட் அவரோட அடுத்த படம் பார்த்தீங்கன்னா கல்கி 2898 AD. இந்த படத்துக்காகவும் வந்து எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இது வரைக்கும் வந்த பிரபாஸ் படங்கள்லேயே இந்த படம் வந்து ஹெவி பட்ஜெட் படமாகவும் அண்ட் அதே மாதிரி இது ஒரு பேன் இந்தியா மூவியாக தான் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அடுத்தடுத்து பிரபாஸ் வந்து படங்களை நடிச்சிருந்தாலும் இன்னும் அவருக்கு கல்யாணம் ஆகலையே அப்படின்னு அவர் ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குமே இந்த 2024ல அவர் ஒரு எண்டு கொடுப்பாரு அப்படின்னு அவர் ரசிகர்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தெலுங்கு சினிமால மட்டும் இல்லாம தமிழ் சினிமாவிலையும் பல பேரோட கனவு கன்னியா இருந்த நடிகை தான் அனுஷ்கா. அவங்க நிறைய படங்கள், அதாவது தமிழ்ல பாத்தீங்கன்னா 2 படத்துல அறிமுகமாகி அடுத்தடுத்து விஜய், சூர்யா, கார்த்திக்னு எல்லா பெரிய ஹீரோஸோடையும் நடிச்சிட்டு இருந்தாங்க. அண்ட் தெலுங்கு, மலையாளம், கன்னடான்னு ஒரு பிஸி ஹீரோயினா இருந்தாங்க நடிகை அனுஷ்கா. அண்ட் கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க வந்து நடிகர் பிரபாஸோட சேர்த்து வச்சு நிறைய கிசுகிசுக்கள் பேசப்பட்டுச்சு. அண்ட் அதுக்கப்புறம் அவங்க லிவிங் டுகெதர்ல இருந்ததாகவும் சில ரூமர்ஸ்லாம் வந்தது. அண்ட் அதுக்கப்புறமா ஒரு சில ரீசன்னால அவங்களோட ரிலேஷன்ஷிப்பும் பிரேக்கப் ஆயிடுச்சு. அண்ட் அதுக்கப்புறமா அவங்களோட கெரியர்ல ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்த அனுஷ்காக்கு சடனா பாத்தீங்கன்னா ஒரு பழம்பெரும் நடிகரான பிரகாசராவை இரண்டாவதா திருமணம் பண்ண போறாங்க அப்படின்ற தகவலும் கசிஞ்சிச்சு. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அனுஷ்காவும் அதை பத்தி அவங்க எதுவுமே சொல்லல. அண்ட் அதுக்கப்புறமா ஜீரோ சைஸ் இந்த மாதிரி தமிழ்ல நிறைய படங்கள் அடுத்தடுத்து நடிச்சாலும் அவங்களுக்கு அந்த அளவுக்கு பட வாய்ப்புகள் இல்லை. அதுக்கு அடுத்து நடிச்ச படம் தான் பாகுபலி. பாகுபலி படம் ஒரு பேன் இந்தியா மூவியா ஹிட் ஆனதுக்கு அப்புறமா அடுத்தடுத்து தெலுங்குல கொஞ்சம் பிஸியா இருந்துட்டு இருக்காங்க நடிகை அனுஷ்கா. 42 வயதான நடிகை அனுஷ்காவுக்கு எப்ப கல்யாணம்னு நிறைய பேர் கேள்வி எழுப்பிட்டு இருந்தாங்க. அண்ட் அதற்கான பதில் தான் இப்போ கிடைச்சிருக்கு. 45 வயது மதிக்கத்தக்க கன்னட தயாரிப்பாளரை தான் கல்யாணம் பண்ணிக்க போறதாவும் இப்போ வந்து தகவல்கள்லாம் வெளிவந்திருக்கு. அதற்குமே அனுஷ்கா சைட்ல இருந்து எந்த விதமான ரெஸ்பான்ஸும் இல்லை. பட் இந்த வருஷம் எண்டுக்குள்ள அவங்களுக்கு திருமணம் நடக்க இருக்கிறதா அவங்களோட நெருங்கிய வட்டாரத்துல இருந்து தகவல் கிடைச்சிருக்கு. இன்னும் ஒரு வீடியோல நிறைய செலிபிரிட்டிஸை பத்தின இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களோட நான் வந்து உங்களை சந்திக்கிறேன்.